நீங்கள் கடவுளை அடைய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் சமாதி அடையுங்கள் என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் சமாதி அடைவீர்கள் என்று நான் சொல்லவில்லை. உங்களுக்கு சமாதி கிடைத்துவிடும். நீங்கள் கடவுளை கண்டுபிடிக்க முடியாது. கடினமாக உழைப்பீர்கள். கடவுள் காணப்படுவார். கடுமையாக உழைக்க வேண்டியிருந்தது, அது நீடிக்கும். நீங்கள் எதை செய்தாலும் அதில் நிலைத்திருந்து கடினமாக நீங்கள் அதில் உழைக்கிறீர்கள். உங்களிடம் உள்ள இயற்கையில் நீங்கள் வாழவில்லை. கடின உழைப்பு இல்லை. உங்கள் இரு கண்களை நீங்கள் மேலும் கீழும் அசைத்தால் நீங்கள் களைத்து விடுவீர். சுவாசத்தை எடுத்தால் நீர் இருப்பீர், ஆனால் உங்களுக்கு களைப்பு வரும். சுவாசம் தானாக இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்யும், நீங்கள் அல்ல. இரத்த ஓட்டம் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓடுகிறது, நீங்க அங்கு இல்லை. உங்கள் வாழ்க்கையில் கடவுளை அடைவதற்கான திறவுகோலை தர ஒரு உபாயம் தருகிறேன். கடவுளை அடைவதும் தானாகவே நடக்கும். இரவில் உறங்கும்போது இந்த புலன்களுடன் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மனம், புத்தி, அகங்காரத்துடன் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. ஐந்து ஆறு மணி நேரம் இறைவன் என்னுள், நான் அவனுள் இருக்கிறேன். ஆறு மாதத்துக்கு இந்த பிரயோகத்தை நீங்கள் செய்து வந்தால் நீங்கள் சமாதியின் மகிழ்ச்சியை பெறத் தொடங்குவீர்கள். இல்லையெனில் உடல், மனம், புத்தி, அகங்காரம் இவை அனைத்தும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் பார்ப்பவனாக இப்போது சொல்கிறேன். நான் சாட்சி சொல்லும் சக்தியை தருபவன். அப்போது அப்போது ஆறு மாத கடைசியிலோ அல்லது ஆறு மாதத்திற்குள் உங்களை பார்க்கும் பாவம் சித்தி உங்களுக்கு அடைந்துவிடும். உடல், மனம், புத்தி, அகங்காரம் ஆகிய ஐந்துக்கும் அப்பால் வானத்தில் ஒரு பரந்த பிரபஞ்சம் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் பிரம்ம ஞானத்தை அடைவீர்கள் மற்றும் பிரம்மஞான பாவத்தையும் அடையலாம். நான் என் மனதில் கடவுளை வைத்திருக்க வேண்டும். நான் கடவுளை விரும்பினால் நான் கடவுளை வைத்துக் கொண்டிருக்கிறேன். அவன் மனம் கடவுளை காணலாம். மனம் கடவுளை அடைந்தால் பிறகு பாபுவிடம் சொல்லுங்கள், பிரம்ம ஞானத்தை அளிப்பார். மனம் போகும் போக்கில் கடவுள் கிடைத்ததா? அவர் அவர்களை சத்சங்கத்திற்கு அனுப்பி வைப்பார். அதனால் நான் கடவுளாக உணர்ந்தேன். கடவுள் என்று அறிவின் வடிவில் வாருங்கள். இதுதான் என் குறிக்கோள். நீங்கள் மீண்டும் காலையில் எழுந்திருப்பீர்.
நம் மனதில் அமைதி வந்தது, புத்தியில் வந்தது, அகத்தில் வந்தது, பஞ்சபூத உடலில் வந்தது. வேலை செய்யும் போது நானே என்னுள் வருவேன் என்று இந்த முடிவை எடுத்து உங்கள் காலையை தொடங்குங்கள். பூஜை அறையிலோ அல்லது தியானம் செய்யும் இடத்திலோ உங்கள் இருக்கையை விரியுங்கள். அந்த இருக்கையானது சூடான இருக்கையாக இருந்தாலும் அல்லது பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டதாக இருந்தாலும் அது அர்த்திங் ஆகாதபடி இருக்க வேண்டும். நீங்கள் தியானம் செய்தால், பஜனை அல்லது மந்திர ஜபம் செய்தால் அது ஒரு வகையான ஆன்மீக சூழலை உருவாக்கும். மின்சாரம் உருவாக்குகிறது. பூமியில் மின்னல் தாக்கினால் டக் டக் என்று சத்தம் வருகிறது. பக்தனின் எண்ணங்கள் குழப்பமடைகின்றன. ஓரளவு பலன் உண்டு. எனவே விரிப்பு மின்சார ஓட்டத்தை அன்கண்டக்ட் செய்யுமாறு இருக்க வேண்டும். அன்கண்டக்ட் மின்சாரத்தை நீங்கள் என்ன செய்வீர்? பிராணாயாம தியானம் செய்த பிறகு நீங்கள் இரண்டு நாசியிலிருந்து ஒரு மூச்சை எடுத்து இன்னும் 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 கொஞ்சம் எடுத்து அடக்குங்கள். இன்னும் கொஞ்சம். இதனால் நுரையீரலில் இருக்கும் துவாரம் திறக்கும். மூச்சை அடக்கி மனதிற்குள் ஓம் ஓம் பிரபுஜி, ஓம் அன்பானவர், ஓம் என்னுடையவர், ஓம் அனைவருக்கும் மற்றற்ற மகிழ்ச்சி தருபவரே ஓம். ஒன்றரை நிமிடம் நீங்கள் மூச்சை பிடித்து கொண்டே அதை நீங்கள் சொல்ல வேண்டும். இப்போது என்னுடன் சேர்ந்து உங்கள் தொண்டையிலிருந்து ஓம்காரத்தை உச்சரிப்பதன் மூலம் உங்களின் ஞாபக சக்தி அப்படியே இருக்கும். குழந்தைகளின் வாழ்வில் அனைத்து சக்திகளும் அதிகரிக்கும். உங்கள் நினைவாற்றலும் திறனும் கூடும். நல்ல மதிப்பெண் நீங்கள் பெறுவதற்கான வரும் காலம் நிமிடமாக போகிறது. நான் செய்வதை செய்யுங்கள். மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். நான் சொன்னபடியே செய்யுங்கள். ஓம் ஆனந்தம் பஞ்சபௌத்தீக உடல் மனம் அகங்காரம். இது அஷ்டாத பிரகிருதி. இதை நான் அறிவேன். நான் பிரமம், நான் உணர்வு, நான் கடவுளுக்கு உரியவன் என்று அறிகிறேன். கடவுளின் இயற்கை ஒளி ஓம் சத்தம்.
இதை இரண்டு முறை செய்ய வேண்டும், செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். புரிகிறதா? பிறகு நான் உங்களுக்கு சொன்ன சாதனையை செய்வது மூலம் நீங்கள் விரும்பாவிட்டாலும் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். நீங்கள் விரும்பாவிட்டாலும் இயற்கையில் இரத்தம் உருவாவது போல் அதில் சிலவற்றை செய்வதன் மூலம் இயற்கை ஆரோக்கியம் தொடர்கிறது. உங்கள் இயற்கையான சட்சக்தி யோகம், இயற்கையான நற்பண்புகள் வரும். இயற்கையாகவே சமநிலை வந்துவிடும். இயற்கையாகவே கடந்த காலத்தின் துக்கம் நீங்கிவிடும். இயற்கையாகவே எதிர்கால பயமும் நீங்கிவிடும். உங்களுக்கு இயற்கையாகவே அகங்காரமும் போய்விடும். அகங்காரத்தை விரட்டினால் விரட்டினேன் என்ற அகங்காரம் உங்களுக்கு வந்துவிடும். எனக்கு அகங்காரம் இல்லை. நீங்கள் தோல்வியுற்றால் என்ன செய்வது? நாங்கள் இழப்போம், நாங்கள் வேறு மதத்தவர் என்று அவர்கள் கூறுகிறார்கள். போராடவும் ஓடவும் வேண்டாம். நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் இருக்கையில் அமர்வீர்கள். அங்கே ஜட்ரா ஜட்ரா அக்னி உள்ளது. முக்கோண அக்னி உணர்வை பெறுவீர்கள். அக்னி கீழே இருந்து மேலே வரை மெல்லியதாகிறது, மெல்லியதாகிறது. ஒரு முக்கோணத்தை உருவாக்கவும். முக்கோணத்தை உருவாக்க வேண்டும். இப்போது என் இரைப்பை அக்னி எரிகிறது. அது அணையாது. அது அதனுடைய இரைப்பை அந்த நெருப்பில் வெளிப்படுத்துகிறது. நீங்கள் செய்த தியானம் உங்களுக்கு சிரமம் தருவதும் அளிப்பதும் ஐந்து விஷயங்கள் மட்டுமே. புரிந்து கொள்ளுங்கள். விஷயங்கள் அந்த ஐவரையும் பிறப்பு இறப்புக்கு அடிமைகளாக வைத்திருக்கின்றன. அந்த ஐந்து இந்த ஐந்து ஜட்ராகினியும் தெய்வீகமானது. இது உங்களால் உருவாக்கப்படவில்லை, இல்லவே இல்லை, சுயமாக தெரிகிறது. இது ஐந்து பொருட்களின் அகூத்தி தரவும். ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியாது. ஆனால் இரண்டு மூன்று மாதங்களுக்கு பிறகு நீங்கள் முற்றிலும் இலகுவாக உணர்வீர்கள். பாரமின்றி இருப்பீர். வாழ்க்கை எளிதாகிவிடும். இப்போது இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அவித்யா. அவித்யா என்பது அவித்யா என்றால் இல்லாத உடலிலும் உலகிலும் உண்மையான புத்திசாலித்தனத்தை செலுத்தும் முட்டாள்தனம். அவித்யாவை இப்போது செய்வோம். நான் அவித்யா ஓமம் செய்கிறேன். இரண்டாவது பிரச்சனை அஸ்மிதா, உடலை தன் சுயமாக கருதும் முட்டாள்தனம். மூன்றாவது பிரச்சனை பற்று. பிள்ளைகளிடம் பற்று. ஜாதியில் பற்று இருந்தால் அது மற்ற ஜாதியினரிடம் சண்டையிடத் தோன்றும். குடும்பத்தின் பற்று பிறரை சுரண்டி குடும்பம் ஆடம்பரமாக தோன்றும். இதுதான் பிரச்சனை. இதனால் மற்ற குழந்தைகள் படித்தாரோ இல்லையோ, பசியால் வாடினாரோ இல்லையோ, ஆனால் தன் குழந்தைகளுக்கு இன்னும் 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 பற்றின் விளைவு இதுவே. அதனால் இந்த ராகம் மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த சண்டை சச்சரவுகள், இடையூறுகள், திருட்டு, நேர்மையின்மை, இந்த உலகம் நரகம். மக்கள் சொர்க்கத்திலிருந்து விழுந்தார் அவர்கள் பற்றின் காரணமாக விழுகிறார்கள். இயற்கை இறப்பை அக்னியில் ராகம்.
அடுத்து வருவது வெறுப்பு. துவேஷம். துவேஷம் ஜுவோமி ஸ்வாஹா. இந்த நான்கு தொல்லைகள் போய்விட்டது. ஆனால் இன்னும் ஒரு பெரும் தொல்லை பின்தங்கி இருக்கிறது. அதையும் கொண்டு வாருங்கள். எதற்காக பயப்படுகிறீர்கள்? பயம் அல்லவா? மரண பயத்தால் யாரும் அழியாமல் இருக்கவில்லை. மரண பயம் வரும்போது மனிதன் மோசமாக அலைகிறான். பயத்தால் டிரைவிங் செய்ய முடிவு செய்த ஒருத்தன் இறந்து விடுகிறான். அபினிவேஷ். அப்போது ஐந்தாவது தடை மரண பயம். அபினிவேஷ். அபினிவேஷ் ஜுவோமி ஸ்வாஹா. இந்த ஐந்தையும் ஜடராகினியில் போட்டுவிட்டேன். இப்போது மிச்சம் என்ன? நீங்கள் எவ்வளவு நேரம் உச்சரிக்கிறீர்களோ அவ்வளவு நேரம் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். மீதி ஒன்றும் இருக்காது. கடவுள் ஒருவரே உங்களிடத்தில் ஒன்றை வைப்பார். நீங்கள் எந்த சாதனை செய்தாலும் அது நூறு மடங்கு ஆகிவிடும். மக்கள் அறுபது வருடம் தவம் செய்து ராவணனை போன்ற லங்காவை உருவாக்கினாலும் சரிந்து விழுவான். ஆறு மாதங்களுக்குள் நீங்கள் முழுமையான உணர்வை அடைவீர்கள். இந்த பிரயோகத்தால் துக்கம் வருவது இல்லை. துக்கம் வருவது மனதில் கவலை இல்லை. கவலை இருப்பது சிந்தனையில். நான் ஏன் இதை விளக்குகிறேன் என்றால், எப்போதாவது வந்தால் கவனமாக இருங்கள். உனக்கு எந்த பந்தமும் இல்லை. மானத்தின் அடிமைத்தனத்தால் தான் கலங்குவதாக என் சீடன் நினைக்கவே கூடாது. என் சீடர்கள் பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் போல. நான் இப்போது ஒரு மந்திரம் சொல்கிறேன். உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும், உங்களுக்கு சந்தோஷம் தரும். ஓம் ஜம்லா ஜம்லா என்ற மந்திரத்தால் எளிதில் பரவசமாகிவிடும். பத்து கிராமம் பசுவின் சாணம் சாறு. அதேபோல் எளிதில் இறைவனை அடையும் பேக்கேஜ் கிடைத்துள்ளது. இப்போது இரவு தூங்கும் போது உடல், மனம், புத்தி ஆகிய ஐந்து புலன்களுடன் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதை அடையும் சைதன்ய ஆன்மாவில் அமைதி அடைகிறேன் அல்லது பரமாத்மாவில் அமைதி அடைகிறேன். எது வேண்டுமோ அவ்வாறு நினைத்து உறங்கு. அது உனது சுதந்திரம். காலையில் மீண்டும் எழுந்து தூங்கும்போது அதில் எஞ்சும் அடைந்துள்ளவா, அதிலேயே மீண்டும் வந்து தினமும் எழுந்திருங்கள். தினமும் தூங்கி பூஜை செய்து இதைத்தான் சந்திக்க வேண்டும். அவ்வளவுதான், எளிதில் ஆகிவிடும்.